இப்போ நாங்கள் ஒரு டேம் ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கரூர் மாவட்டத்தில் ஒரு டேம் இருக்குது. அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். டேம் இந்தட்டு இருக்குது, நம்ம தலைகீழாக போயிட்டுருக்குறோம். அந்த டேம் எந்த இடத்துல இருக்குது கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். எங்கள் டிரைவர் பாதுகாப்பாக எங்களை பயணம் செலுத்தி கொண்டிருக்கிறார். டேமின் வெளிப்புறத்தில் சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கும் வெளிப்புற ஏரிகள் மழை காலத்தில் நல்ல பசுமையாக தெரியும் மாட்டு இருக்குது. சில பேர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுற்றுலாத்தலம் போல் இருக்க மாட்டிருக்குது. நம்மளும் வந்திருக்கிறோம். ஒரு ஃபேமிலியோட இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இடத்துக்கு வந்துட்டோம்.
அப்படியே பாஸ் பண்ணி இன்னொரு வீடியோ எடுத்துக்கலாமா?
நம்ம டேங்கு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். கார் விட்டு இறங்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
அந்த டேங்கிலிருந்து வெளியில் போகிற தண்ணி இது. நம்மளுக்கு இந்த வாய்க்காலில் பார்த்திங்கன்னா தண்ணி போய்கிட்டு இருக்கு. வாய்க்காலில் தண்ணி விவசாயத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த டேங்கு தான், இந்த ஏரி தான், இந்த டேங்கு தான், இந்த ஏரி தான், இந்த டேங்கு தான். பார்த்திங்கன்னா இவ்வளோ லாங்கில் தோட்டத்தில் இருக்குது. ஏரிகள், ஏரிகள், நீர்வளத்துறையில் நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம். அணை பாதுகாக்கப்பட்ட பகுதி, அனுமதியின்றி யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு போட்டிருக்குது. நம்ம போகிறோம். நீர்வளத்துறை இந்த இடம் என்ட்ரி. ஆத்துப்பாலம் நீர்த்தேக்கம் நீரியல் டேம் இந்த இடம். நீரியல் இந்த பகுதி பார்த்தா ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே சுற்றளவு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டேங்கு. நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். தண்ணி எவ்வளோ தேக்கத்தில் இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுக்கு இப்போ தான் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து போகிறோம். இந்த இடத்துலேருந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இந்த டேங்க் வந்து ஆத்துப்பாலம் அணை, அணைக்கட்டு, ஆத்துப்பாலம் அணைக்கட்டு. தண்ணீர் வந்து நம்மளுக்கு இந்த டேமில் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் சட்டர், இந்த டேமினுடைய சட்டர். இது டேமுக்கு மேலே இருக்கிற அணையின் சுவர். எவ்வளோ நீளம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். வாவ், தண்ணி நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குது. பாருங்கள் எவ்வளவு தூரத்தில் இந்த அணை இருக்குது. இந்த அணை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கரூர் மாவட்டத்தில் இப்படி ஒரு அணை யாருக்கும் தெரியாத ஒரு இடமா இருக்குது. இவ்வளவு நீர்த்தேக்கம் தாங்கி இருக்குது. தண்ணி இல்லாத காலத்தில் கொடுமுடியிலிருந்து கொண்டாந்து இந்த அணையில் விட்டால் கூட தண்ணி நிறையா தேக்கம் பண்ணலாம் போல் இருக்குது. கொடுமுடி தண்ணி வீணாக போயிட்டுருக்கிற காலத்தில் இங்கே கொண்டுட்டு வந்து விடலாம் போல் இருக்கே. தண்ணி எப்போவுமே தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஏரியா பாருங்கள், சுற்றுச்சூழல் நல்ல பசுமையாக இருக்குது. எல்லாமே நம்மளுக்கு ஒரு சிறப்பான நொய்யல் கால்வாய், நொய்யல் கால்வாயின் நீரியல். நல்ல ஒரு அருமையான இடம். ஞாயிற்றுக்கிழமையான ஃபேமிலியோடு வந்து இங்கே என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஒரு ஏரியை பார்த்தோம், ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. நீங்களும் வந்து பாருங்கள் இந்த இடத்த. அருமையான ஒரு ஏரி. நம்ம இது ஒரு சிறுவர்களுக்கான விளையாட்டு இடம். அனைவருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம். பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக ஏதாவது செய்திகள் தருகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் சூரியகணேஷ்.